إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்புக்குரிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று பயனடைய வேண்டும் என்பதற்காக பல பகுதிகளிலிருந்தும் ஆர்வத்தோடும் கவலையோடும் திரளாக வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தாய்மார்களை, சகோதரர்களை, மாணவர்களை, இளைஞர்களை, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மார்க்கமாகிய நாமெல்லாம் நம்முடைய உயிரை விட மேலாக நேசிக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு காண்பித்து தந்த நெறியின் அடிப்படையிலே தெரிய வேண்டும். நாம் தெரிந்து கொண்ட அந்த அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுத்த வேண்டும். நம்மோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் இந்த சத்தியத்தை, நாம் தெரிந்த இந்த உண்மைகளை இந்த வையகத்தில் உள்ள மக்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு உன்னதமான உயரிய நோக்கத்தோடு தான் நமது ஜம்மியத்து அஹ்ல் குர்ஆன் வல் ஹதீஸ் அமைப்பினுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் சார்பாகவும் இந்த கன்னியாகுமரி முஸ்லிம் ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்த சிறப்பான இந்த தர்பியத் முகாம் இங்கே ஆரம்பமாகி இருக்கிறது.
இந்த வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்த அவனுக்கு நாம் ஆரம்பமாக நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பான அமைதியான இந்த நிகழ்ச்சியிலே, இன்றைய முழு நாள் நிகழ்ச்சியிலே இந்த தர்பியா முகாம் 3 அமர்வுகளாக அது இடம்பெறுகிறது. முதல் அமர்விலே கொள்கைவாதமும் பிரிவினைவாதம் என்ற முக்கியமான காலத்துக்கேற்ற ஒரு தலைப்பின் கீழ் நமக்கு உரையாற்றுவதற்காக வேண்டி மிக நீண்ட தொலைவிலிருந்து, சென்னையிலிருந்து பல்வேறு அவர்களுடைய வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய அழைப்பை ஏற்று ஷேக் உமர் ஷரீப் காசிமி அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். அவர்கள் இந்த முதல் அமர்வினுடைய முகாமிலே சிறப்பான உரைகளை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த உரையை குர்ஆன் சுன்னானுடைய ஒளியிலே நாம் மிகவும் செவிதாழ்த்தி கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை நாம் நம்முடைய மனதிலே பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனன சக்தி குறைவானவர்கள் அவர்கள் உங்களுடைய கையிலே வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்பேட்டிலே அதனுடைய ஆதாரங்களை, விளக்கங்களை பதித்து வைத்து நீங்கள் பயன்பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கால சூழ்நிலையில் இஸ்லாமிய சமூகமாகிய நாம் நம்மீது உள்ள மிகப்பெரிய கடமையை உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். மாபெரும் கடமை நம்முடைய தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து செயலாற்ற வேண்டிய ஒரு கால கட்டாயத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே நாம் சார்ந்திருக்கக்கூடிய, நாம் ஏற்றிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எந்த அளவிற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும், அந்த மார்க்கத்தை செயல் அளவிலே அதை பிரதிபலிக்க செய்ய வேண்டும். அதன் மூலமாக இஸ்லாம் அல்லாத மற்றவர்களும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் அழகிய போதனைகளின்பால் கவரப்பட்டு இந்த மார்க்கத்தின்பால் அவர்களும் ஈர்க்கப்பட வேண்டும் என்ற உணர்வு இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறது.
இன்றைய கால சூழ்நிலையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் எவ்வாறு வர்ணிக்கப்பட்டதோ, எவ்வாறு வர்ணிக்கப்பட்டது? அறியாமை காலம் என வர்ணிக்கப்பட்டது. அந்த அறியாமை காலத்திலே அறிவொளி ஊட்டி மக்களுடைய அறியாமையை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க பாடுபட்டார்கள். இந்த அறியாமை இருள் என்பது சமூகத்தில் இருந்து சமுதாயத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற காலமெல்லாம் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். எப்பொழுது இந்த அறியாமை அகற்றப்பட்டு அறி ஒளி மக்களுக்கு ஊட்டப்படுகிறதோ அப்பொழுதுதான் அவர்கள் சத்தியத்தை புரிந்து கொள்வார்கள். இதற்குத்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடைவிடாது பாடுபட்டார்கள். மக்களுக்கு அறிவூட்ட வேண்டும். இந்த அறிவுகளிலெல்லாம் தலையாய அறிவு எது? படைத்தவனை பற்றிய அறிவு. படைத்த இறைவனை பற்றி மக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும், மக்களுக்கு போதிக்க வேண்டும். அன்றைய காலத்திலும் மக்கள் அந்த ஏக இறைவனாகிய வல்ல அல்லாஹுவை பற்றி அறியாமையில் மூழ்கி கடந்தார்கள். அப்படி கடந்த மக்கள் மத்தியில் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரும்பாடுபட்டு போராடி என்னென்ன யுக்தியெல்லாம் தன்னுடைய பிரச்சார பாதையிலே கடைபிடிக்க வேண்டுமோ அத்தனை அணுகுமுறைகளையும் அவர்கள் கையாண்டதன் காரணத்தினால் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்தான். ஒட்டுமொத்தமாக அந்த அரபிய தீபகற்பத்திலிருந்து அறியாமை என்கின்ற இருள் ஒட்டுமொத்தமாக அது மாற்றப்பட்டு எங்கும் அறிவொளி என்கின்ற இந்த ஜோதி பிரகாசிக்கப்பட்டது. அதன் விளைவாகத்தான் அல்லாஹ்வுடைய பூமியில் எங்கும் இன்றைக்கு அந்த அறிவொளி வீசிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய ஜோதி எங்கும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பிரகாசத்துடைய முக்கியத்துவத்தை அதிகமான மனித சமூகம் உணராமல் இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஜோதியை அணைக்க நினைக்கிறார்கள். அப்படி நினைக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கின்ற அறியாமையை அகற்ற வேண்டியதுதான் இன்றைய காலத்துடைய கடமை. அன்றும் அறியாமை, இன்றும் அறியாமை. அறியாமை என்றும் இருக்கத்தான் செய்யும். அறியாமை என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும்.
அந்த அறியாமையை அகற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் அறியாமை தலை தூக்குகின்ற நேரத்திலே அதை அப்புறப்படுத்துவதற்குத்தான் நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்து அவர்கள் தியாகம் செய்து மக்களிடையிலிருந்து அந்த அறியாமையை அகற்றினார்கள், அறிவொளி ஊட்டினார்கள், அல்லாஹ்வை பற்றி மக்களுக்கு போதித்தார்கள், சத்திய மார்க்கத்தின்பால் அழைத்தார்கள், நேர்வழி பக்கம் மக்கள் வந்தார்கள். அதே மாதிரியான அறியாமை இன்றைக்கு தலைவிரித்தாடுகிறது, எங்கும் தலைவிரித்தாடுகிறது. சமீபத்திலே அந்த அறியாமை என்னுடைய விபரீதங்களை நாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்றோம். இந்த அறியாமையை அகற்ற முற்படுவோமானால் நிச்சயமாக மக்கள் மத்தியிலே அமைதி நிலவும், சாந்தி ஓங்கும். அது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. இஸ்லாமிய சமூகமாகிய நாம் தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். வேறு யாரும் செய்வார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. காரணம், சத்திய கூட்டம் நாம் தான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்று அல்லாஹ்வை இறைவனாகவும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராகவும் நம்பியிருக்கின்ற நம்மை தவிர வேறு யாரும் இந்த மகத்தான பணியை செய்ய முடியாது. மற்றவர்கள் செய்வதற்குண்டான தகுதி அவர்களுக்கு கிடையாது. காரணம், இந்த சமூகத்தை தான் அல்லாஹ் தஆலா தேர்வு செய்திருக்கிறான் இந்த பணியை செய்வதற்காக வேண்டி. குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் என அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். நன்மையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி தீமையிலிருந்து மக்களை தடுக்கின்ற மகத்தான பணியை செய்கின்ற அந்த பொறுப்புடையவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். யார் இதை செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த சமூகம். இந்த மகத்தான பணியை செய்தால் அந்த பணியை செய்கின்ற பொழுது ஏற்படுகின்ற விளைவுகளை சகித்து கொண்டால் அதனுடைய நதீஜா, அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் என்பதைத்தான் நபிகளார் மூலமாக, நபிகளாருடைய வாழ்க்கை மூலமாக நமக்கு அல்லாஹ் தஆலா பாடம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அதை நாம் செய்ய தவறிவிட்டோம். இன்றைய காலத்தில் உள்ளவர்கள் செயல் முறையிலே தவறிவிட்டார்கள், அணுகுமுறையிலே தவறிவிட்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே அதை பிரதிபலிப்பதை தவறவிட்டு விட்டார்கள். இதுதான் முக்கிய காரணங்கள். நாம் ஏற்றிருக்கின்ற இந்த சத்தியத்தை நாம் சரியாக புரியவில்லை ஒன்று, புரிந்தவர்கள் சரியாக வாழ்க்கையிலே அமுல்படுத்தவில்லை ரெண்டு, அமுல்படுத்திய இந்த சத்தியத்தை பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அணுகுமுறைகளை தெரியாமல் இருந்து விட்டார்கள் மூன்று, நான்காவது சத்தியத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற பாதையிலே ஏற்படுகின்ற அந்த விளைவுகளை தாங்கும் சக்தியற்றவர்களாக மாறிவிட்டார்கள்.
இது மாதிரியான காரணங்களினால்தான் இன்றைக்கு அறியாமல் இருக்கின்ற மக்கள் இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள், தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தை விரோதமாக பார்க்கிறார்கள். அன்றைய மக்கள், அன்றைய மக்கத்து காபிர்கள் எப்படி விரோதமாக பார்த்தார்களோ அது மாதிரியான ஒரு பார்வை இன்றைக்கு இருக்கிறது. அதை நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகற்றினார்களா இல்லையா? அப்ப அந்த பார்வையை அப்புறப்படுத்தினார்களா இல்லையா? அந்த மோசமான பார்வையை நல்ல பார்வைகளாக மாறியதா இல்லையா? அதை ஏன் நாம் செய்யக்கூடாது? அந்த அணுகுமுறையை நாம் ஏன் கையில் எடுக்கக்கூடாது? அந்த அணுகுமுறையை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக மாறும் மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான் என்கின்ற உறுதிப்பாட்டோடு நாம் செயல்பட வேண்டும். இதற்கெல்லாம் தேவை நான் சொன்னது மாதிரி நம்முடைய அறியாமையை நாம் அகற்ற வேண்டும். முதல்ல இன்றைக்கு நம் சமூகம் நிறைய அறியாமையில் இருக்கிறது. கொள்கையிலே அறியாமை, செயல்பாட்டிலே அறியாமை, நம்பிக்கையிலே அறியாமை, தொழுகையிலே அறியாமை, எல்லா அறியாமை தலை தூக்கி இருக்கிறது. இதை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். அந்த அறியாமையை அகற்றுவதற்குத்தான் இது மாதிரியான முகாம்கள், இது மாதிரியான வகுப்புகளை அவ்வப்போது நாம் ஏற்பாடு செய்வதற்பதே இது கூச்சல் போடுவதற்கோ கோஷம் போடுவதற்கோ கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கோ ஓஹோ ஜேஹே என்கின்ற இதை ஏற்படுத்துவதற்கோ இல்லை. இது மக்களுக்கு அமைதியான முறையிலே நாம் சார்ந்திருக்கின்ற ஏற்றிருக்கின்ற இந்த மார்க்கத்துடைய அந்த அறிவுரைகளை அவருடைய இதயத்திலே சார்ஜ் ஏற்ற வேண்டும், இதயத்தில் ஏற்ற வேண்டும். அதுதான் வேலை செய்யும். அதற்குண்டான வகுப்புகள் தான் இது மாதிரியான வகுப்பு தான் நமக்கு கை கொடுக்கும். அதை நம்ம புரிய வேண்டும் அன்பு சகோதரர்களே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, எனக்கு சப்ஜெக்ட் கிடையாது, அவர்களுக்கு முழுமையாக நேரம் கொடுக்க வேண்டும். காரணம், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர்கள் நேரம் குறைவை அவர்கள் காரணமாக காட்டுவது உண்டு. அதனால முழு நேரமும் கொடுத்து முழுமையாக நாம் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எனவே இந்த அமர்வுல ஒரு சில ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். இது வகுப்பறை. ஏற்கனவே இந்த வகுப்பறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நமக்கு குர்ஆனும் சுன்னாவும் வழிகாட்டிருக்கிறது. வேற யாரும் வழிகாட்ட வேண்டிய தேவையில்லை. நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிருக்கிறார்கள். வகுப்பு எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு வழிகாட்டிருக்கிறது. இருக்குதா இல்லையா? அதை தெரிஞ்சிருக்கிறோம், நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் நினைவுக்கு கொண்டு வாருங்கள். ஒரு வகுப்பு எப்படி நடத்த வேண்டும்? நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாடம் எடுப்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான்.
அவர்கள் அமர்ந்தார்கள், மண்டியிட்டு அமர்ந்தார்கள், பாடம் கற்றார்கள், மண்டியிட்டார்கள். தன் இரு கால் மூட்டுகளையும் நபிகளா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூட்டுகளோடு சேர்த்து வைத்தார்கள். இரு கைகளையும் தன்னுடைய துடைகள் மேல் வைத்தார்கள். எவ்வளவு அமைதி! இந்த சூழ்நிலையில் தான் கேள்வி கேட்கப்படுகிறது, பதில் சொல்லப்படுகிறது. இது அத்தலக்கு என்று சொல்வார். எப்படி நம்ம கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒன்றுக்குண்டான அமர்வு. எனவே அமைதியா இருக்க வேண்டும், இல்லையா? எந்த சப்தமும் இருக்கக்கூடாது, வகுப்பறை எந்த சப்தமும் இருக்கக்கூடாது. தங்களுக்குள்ளால் பரஸ்பரம் பேசவோ கிளவோ இதைத்தான் கவன ஈர்ப்பு இருக்க வேண்டும். இப்ப எங்கு பார்த்தாலும் இப்பொழுது மக்களுடைய அந்த கவனத்தை திருப்புகின்ற சூழ்நிலைகள் இன்றைக்கு நிறைந்து விட்டது. அது எது? செல்போன், கைபோன், அதுகெல்லாம் இருக்கா இல்லையா? இது என்ன செய்ய அதெல்லாம் மூடி வச்சிடுங்க. என்ன இடையில இடைவெளியில் அங்கே வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது இடைவெளியில் என்ன செய்யக்கூடாது? எழுந்து செல்வது, வர்றது, உட்கார்றது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், தர்பியத் முகாம் இத்தனை மணி இத்தனை மணி நடக்கும். அந்த அதுக்கு எல்லாம் தயாராக வரணும். எல்லாம் பாத்ரூம் போயிட்டு ஒன்றுக்கு போயிட்டு சாய குடிச்சிட்டு எல்லாம் சரியாக வந்து இருக்கணும். இருந்து முடிஞ்சு அது முடியும் போது தான் கலைஞ்சலாம். கூடிய வரை அவசர தேவை இல்லாத வரை நாம் இதை நாம் கவனிக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் இதை எந்த அளவுக்கு இந்த வகுப்பை நீங்கள் கிரகிக்கிறீர்கள், கவனிக்கிறீர்கள் என்பதற்காக வேண்டி இந்த வகுப்பு முடிவிலே ஒரு சில கேள்விகள் உங்களுக்கு விடப்படும். அந்த கேள்விகளுக்கு யாரெல்லாம் சரியான பதிலை சொல்கிறார்களோ அவர்களுக்கு தக்க பரிசுகளை நமது ஷேக் அவர்கள் உங்களுக்கு என்ன செய்வார்கள், வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் இன்ஷா அல்லாஹ். இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்னொன்றை முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், இது மாதிரியான தர்பியத் முகாம்களுக்காக வேண்டி உழைப்புகளும் விளம்பரங்களும் முயற்சிகளும் ஏராளம் செய்யப்படுகிறது. எனவே நம்முடைய நேரம் பொன் போன்றது, நம்முடைய நேரம் கண் போன்றது. அந்த நேரத்தை மதிக்காதவன் அல்லாஹ்வை மதிக்காதவன். அதாவது அதான் அரபியிலே ஒன்று சொல்வார்கள், அல் வக்து கஸ்ஸைஃபி இல்லம் தக்தஹு யக்தவுக என்று சொன்னான் கவிஞன். வல் அஸ்ர் என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே நேரத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் கருத்தில் கொள்ளும் முகமாக இனி வரும் காலங்களிலே நேரம் தவறாமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். பங்க்சுவாலிட்டி, பங்க்சுவாலிட்டி அப்படிதானே இல்லையா? நேரம் தவறாமை. என்றைக்கு இந்த சமுதாயம் இது மாதிரியான முகாம்கள் அல்லது மற்ற நிகழ்ச்சிகளில் நேரம் தவறாமையை கடைபிடிக்கிறதோ அன்றைக்குத்தான் வெற்றி இருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஒரு மணி நேரத்தை பாழாக்கிட்டோம்.
9 மணி 9:30 மணி என்று நிகழ்ச்சியிலே போடப்பட்டு 10:30 மணிக்குத்தான் நாம் என்ன செய்தோம். 1 மணி நேரம் காலம் சென்று விட்டது. விலைமதிக்க முடியாத நேரம் நம்மை விட்டும் கடந்து விட்டு, அதற்காக அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு வினாடியையும் அவனுடைய மகத்தான மார்க்கத்திற்காக செலவழிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம ஆக்க வேண்டும். இந்த முகாம் மூலமாக, இந்த பயிற்சி முகாமின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்துக்கு இது பயன் தரக்கூடியதாகவும் நமக்கு பயன் தரக்கூடியதாகவும் ஆக வேண்டும். நாளை மறுமையிலே இதெல்லாம் நம்முடைய நன்மையினுடைய தராசிலே சேர்க்கப்படக்கூடியதாக அது ஆக வேண்டும். இதன் மூலம் நாளை மறுமையிலே அல்லாஹ் நம் எல்லோருக்கும் சொர்க்கம் என்கின்ற மகத்தான பாக்கியத்தை தர வேண்டும் என வேண்டி இப்பொழுது நமது ஷேக் உமர் ஷரீப் காசிமி அவர்கள் அவருடைய இந்த விளக்க.